வணக்கம் நண்பர்களே. இடியப்பத்தில் எவ்வளோ சிக்கல் இருக்கோ அதே மாதிரி தமிழ் மக்களும் இடியப்பமும் ஒன்றா பின்னி பிணையப்பட்டவர்கள். அதாவது இடியப்பம் சாப்பிடாத தமிழர்கள் இருக்க வாய்ப்பே இல்லை. ஆனால் இவ்வளோ காலத்து தான் ஒரு இடியப்பம் ஒரு இடியப்பம் கையால் புளிகிறது, அதாவது கடையில். ஸோ இது கடையில் நீங்கள் வச்சு வேலை செய்யக்கூடிய ஒரு நல்ல ஒரு மிஷின். அது கடையில் ஒரு வேலைக்கு ஒரு ஆளை வச்சிருக்கிற விட அவன் பாவி வாரானோ வரையில யாருக்கு தெரியும், ஒருக்கா வருவான் பாவி ஒருக்கா வரமாட்டான். ஆனால் இது அப்படி இல்லை, எப்பவும் உங்களோட இருக்கும். ஆனால் ஒரே நேரத்தில் பல இடியப்பங்களை உங்களுக்கு புளிஞ்சு தரும். ஆம், எனக்கு வந்து இது வந்து யாழ்ப்பாணத்துலேருந்து எனக்கு ஒரு ஃபோன் பண்ணி ஒரு ஆள் கூறினார். அது இங்கிலாந்து நம்பரோடு அடித்தோன்னா நீங்கள் என்ன இங்கிலாந்தில் இருக்கிறீங்க? இல்லை இல்லை, நான் முதல் இங்கிலாந்தில் இருந்தேன், இப்போ யாழ்ப்பாணத்தில் இருக்கிறேன், நானும் பல பிஸ்னஸ் அங்கே செய்கிறேன். இந்த இடியப்ப Machine அங்கான் இருக்குது, இலங்கையிலான் இருக்குது இந்த Machine, உங்களுக்கு யாருக்கே தேவையண்டா கொடுக்கலாம் என்று சொன்னேன். அது இங்கிலாந்தில் உள்ள பெரிய பெரிய கடை கடை முதலாளிமாரோ கடைக்காரரோ அவர்களுக்கு தேவைண்டா கூட தாங்கள் அதை தர தயாராக இருக்கிறேன்னு கூறினேன். ஸோ வேன் வீட்டை வீட்டை வச்சு இடியப்பம் புளிகிறார்களுக்கும் தெரியும், அதாவது இடியப்ப பிஸ்னஸ் பற்றி கூட ஆட்களுக்கு தெரியும், அந்த இடியப்பம் பிஸ்னஸில் இவ்வளோத்துக்கு பணம் சம்பாதிக்கலாம்னு தெரியும். ஸோ அந்த நிலையில் இது ஒரே நேரத்தில் பல இடியப்பங்களை புளியக்கூடிய ஒரு தட்டு தட்டை எடுத்து எடுத்து கொண்டே நாங்கள் வைக்க வேண்டியதான். ஸோ இது வந்து வீட்டில் எனக்கு தெரியல எவ்வளோ சாத்தியப்படும். ஆனால் நிச்சயமாக இந்த இடியப்ப பிஸ்னஸ் என்றாயிரம் ஆரம்பிக்கும் பொழுது ஒரு பெரிய ஒரு பிஸ்னஸுக்கு இது ஒரு நல்ல ஒரு மிஷினாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இது பற்றி ஒரு மேலே விவரம் வேணுமெண்டா இன்பாக்ஸுக்கு எழுதுங்க, என்னென்ன மாதிரின்றது உங்களுக்கு தொடர்பு கொண்டு உங்களோட தொடர்பு கொண்டு உங்களுக்கு மேலதிக விவரங்களை தரலாம். ஸோ முடிஞ்சால் இந்த பிஸ்னஸில் ஈடுபட விரும்பினாக்கள் மட்டும் தொடர்பு கொள்ளுங்க. மற்றும்படி இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஆறு ஒருவர் எங்கேயோ ஒரு மூலையில் இதை வாங்கவோ இல்லாட்டி இதை இதில் பிஸ்னஸ் ஆரம்பிக்கவோ காத்திருக்கலாம். அதை நாங்களே மிஸ் பண்ணுவோம். ப்ளீஸ் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.